இப்ப ஒரு உயிர் தான் யார் என்கிற ஆராய்ச்சியில போய் ஒருவாறு அங்க எல்லா வகையான நாம் ஒரு கணக்கு வைத்துக் கொள்வோமே, ஒரு எல்லா தேவைகளையும் நிறைவு செய்த ஒரு உயிர், இல்லற வாழ்க்கையாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெயரன் பெயர்த்தி, இப்படி எல்லாமே நிறைவாக வந்தாச்சு. எல்லாமே ஒரு 60 ஆண்டு காலத்துக்குள்ள எல்லாம் நிறைவு பண்ணி ஃபுல் ஃபுல் அப்படின்னு எல்லாம் ஃபுல் பண்ணி கொடுத்தாச்சு. அவர் ஏதாவது செய்ய வேண்டிய பாக்கி இருக்காயா? ஒண்ணுமே இல்லை. அவருக்கு ஒரு நாள் தோணும், என்னையா நாம வந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், என்ன வாழ்க்கை இது, ஏன் எல்லாமே நிறைவா போச்சு, ஏதாவது குறை இருந்துச்சுன்னா ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு வருத்தமே இல்லை. என்னென்ன நினைச்சோமோ நினைத்தது போல ஒரு வாழ்க்கை, திருமணம், குழந்தைகள், செல்வம், படிப்பு எல்லாம் அமைஞ்சு போச்சே, நீ என்ன இருக்குது அப்படின்னா, இத்தனையும் பெற்ற பிறகு ஒரு வெற்றிடம் நிற்குங்க. இத்தனையும் ஃபுல்லான பிறகு நிற்கும். என்னது? ஏதோ ஒன்று நமக்கு நிறைவாகாம இருக்கிறதே, அந்த ஏதேனும் ஒன்று எது அப்படின்னு தான் எங்கேயாவது ஒரு பக்கம் காத்து வாங்க போய் அப்புறம் மெல்ல நேரம் போகலையேன்னு சொல்லி கோயிலுக்கு வந்து இப்படி மெல்ல எதையாவது கொஞ்சம் காதுல கேட்டு பிறகு ஒரு தேடல் என்கின்ற ஒன்று தொடங்கும் போது ஒரு குருநாதனை போய் காண்கிறார் அப்படின்னு வைத்து கொண்டா, அந்த குருநாதன் ஒரு நல்ல குருநாதன். அவரை போய் பார்க்கிறார். அவரு சொல்லணும், அவருக்கு யாரு உபதேசமா சொல்றார். நாலே நாலு வரி. அந்த 4 வரியில அவர் உபதேசம் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டா, அந்த பாட்டில் சொல்றாரு, முதல் கேள்வி நான் யார் என்பது. நீங்க உண்மை விளக்கம் என்கிற நூல் ஒன்று இருக்குது நம்ம சைவ சித்தாந்தத்துல. அதுல கேள்வியெல்லாம் நிறைய கேட்டிருப்பார். அதுல ஒவ்வொரு கேள்விக்கும் விடை சொல்லிக்கொண்டே அந்த நூல் வருவதை நாம் பார்க்கிறோம். அதுல கேட்டது போல இப்ப இந்த ஒரு 3 கேள்வி மையமாக இருக்கிறது. நாம சைவ சித்தாந்தம் சொல்லுகிற பதினா என்ன, பசுனா என்ன, பாசம்னா என்ன, இதை கொஞ்சம் எனக்கு சுருக்கமா சொல்லணும். நீங்க சும்மா நிறையெல்லாம் சொன்னீங்கன்னா எங்களால் வாங்கிக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு கேள்வி எழுமானால் சுருக்கமா சொல்லணும். எப்படி சொல்வது? ஆசிரியர் சொல்றாரு, என்னை அறிவு என்றான், என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். என்னை உன்னி, என்னை உன்னி பாரம் சொல்றார், என்னை உன்னி பார மறைத்த அதுவே பாசம் என்றான். என்னை உன்னி பாரம் மறைத்ததுவே. ஆக நினைத்து, இப்ப 2 பொருள் சொல்லிட்டார். அறிவு எதுவோ அது நீ. நான் யாருன்னு கேட்ட கேள்வி சொன்னாரு, அறிவு என்று ஒண்ணு இருக்கா? இருக்கு சுவாமி, அந்த அறிவு தான் நீ.
என்னை அறிவு என்றான். சரி, மகிழ்ச்சி, அறிவா இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அறிவுதான் நீ சொல்லிட்டாரு, மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்த கேள்வி, அந்த சிவம் சிவம் என்று சொல்லுகிறார்களே அது யாரு கேட்டா, அந்த அறிவுக்குள் ஆனந்தம் என்கிற ஒன்று இருக்கிறது என்று நீ உணர்வாயானால் அந்த ஆனந்தத்துக்குத்தான் சிவம் என்று பெயர். அப்ப என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். இப்ப அடுத்த கேள்வி மாணாக்கன் கேட்டார், ஆமா சாமி நீங்க அறிவுங்கிறீங்க, சரி, அறிவுல ஆனந்தம்ங்கிறீங்க, அது சிவம்ங்கிறீங்க, அந்த சிவங்கிற ஒன்றை நான் இது வரைக்கும் அனுபவிச்ச மாதிரியே தெரியலையே, ஏன் அந்த ஆனந்தம் எனக்கு என்ன வரல, இன்னும் வரல. ஆனந்தத்தை அனுபவித்திருந்தா நான் என்ன சொல்லலாம், ஆமா சாமி நீங்க சொன்னது சரியா போச்சு, ஆஹா ஆனந்தம் தான் சிவமா அப்படின்னு நான் நினைச்சிருக்கலாம். ஆனா ஆனந்தத்தை நான் அனுபவிச்சதே இல்லையே, இப்ப எப்படி நான் சிவத்தை உணர்வு? அப்ப அதான் சொன்னாரு, இந்த ஆனந்தத்தை எது மறைத்ததோ அதுக்கு பேர் பாசம் என்றான். நான் மூணே வரிதான் சொல்ற பாருங்க. என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான், சந்ததமும் சந்ததமும் எப்போதும் எப்போதும். ஆக எப்போதும் அறிவாயிருக்கிற பொருள் ஆன்மா, உயிர் என்று சொல்லப்படுவது. அந்த உயிர் அனுபவிக்கக்கூடிய ஆனந்தம் எதுவோ அதுவே சிவம். சிவத்தை ஆனந்தம் என்ற சொல்லாலதான் பல பெருமக்கள் அருளி இருப்பதை பார்க்கிறோம். அதனால ஆனந்தம் அப்படின்னாரு. ஆனந்தம் தன்னை சிவம் என்றான். சந்ததமும் என்னை உன்னிப்பார் மறைத்ததுவே. என்னை நான் இந்த ஆனந்தம் என்று சொல்லக்கூடிய பொருளை நான் என்னுள் பார்க்க முடியாமல் மறைத்தது எதுவோ அதை பாசம் என்றான். இப்ப பாசம்னா என்ன? நீங்க அது ஆணவம், கன்மம், மாயன்னு விரிச்சுக்கிறது வேறு. பொதுவா பாசம்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஆனந்தமாகிய பொருள் எதுவோ அதை அறிவு அறிய முடியாமல் மறைத்ததுவே பாசம். இப்ப நீ இந்த பாட்டை நீ ஆழமா சிந்திச்சா, அறிவில் ஆனந்தம் உண்டு. ஆனந்தம் என்பது வெளியில் இருக்கிறது என்பதல்ல, அறிவுக்குள்ளேயே இருக்கிறது. ஏன்? சிவம் என்கிற செம்பொருள் எல்லா பொருளிலும் கலந்து நிற்கக்கூடிய பொருள். அப்ப இந்த உயிர் என்ற பொருளிலும் சிவம் இருக்கிறது. அப்ப தன்னுள் இருக்கிற சிவத்தை அறிந்து தன்னுள் அந்த சிவம் இருப்பதை உணர்ந்து அதை அனுபவிப்பது தானே ஆனந்தம். அதை அனுபவிச்சா அது பேரானந்தம். அப்ப தன்னுள் இருக்கிற சிவம், தன்னுள் சிவம் இருக்கிறது, தன்னுள் சிவம் இருக்கிறது என்பதை அறிய முடியாது மறைத்தது எதுவோ அதற்கு பெயர் பாசம் என்றான் குருநாதன். உபதேசம் இதாங்க உபதேசம். எப்பயும் உபதேசம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப சுருக்கமாக இருக்கணும். இது சூத்திரம் போல் இருப்பதுதான் உபதேசம் என்பது. விரித்து சொல்வது என்பது உரையாகிவிடும். எனவே குருநாதன் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டா, அறிவு உயிர், அறிவில் ஆனந்தம் சிவம். அந்த அறிவில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாமல் அல்லது காண முடியாமல் தடையாக நிற்பது எதுவோ அது பாசம். இந்த பாசம் என்கிற இந்த பாட்டு சொல்லப்பட்டது ஆணவ மலத்தையே, கண்மத்தையும் மாயையும் அல்ல. ஏன் கண்மத்தையும் மாயையும் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டா, மலர் என்றால் தாமரை தான். பூ எனப்படுவது பொறிவாழ் பூவே என்பது நம்முடைய சிவப்பிரகாசருடைய திருவாக்கு. மலர் அப்படின்னா தாமரை. நீங்க ஏனைய மலராக இருந்தால் அதற்கு அடை நீங்க சொல்லணும். மல்லிகை மலர், முல்லை மலர், செண்பக மலர் என்று நீங்க சொல்லணும். நீங்க எதுவுமே சொல்லாம மலர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தாமரையே குறிக்கும். அதுபோல பாசம் என்றால் அது ஆணவத்தையே குறிக்கும்.
தாமரை தாமரை தாமரை.
அது கண்மமாக இருந்தால் சொல்லும் போது என்ன சொல்லணும்? கண்ம மலம். மாயையா இருந்தா மாயாமலம். இது ஆணவ மலம். எனவே மலம் என்றால் ஆணவத்தையே குறிக்கும். அதுதான் சிறப்பு அதனுடைய நிலை. அதை நம்ம இந்த ரெண்டையும் குறிக்கும் போது கண்மமலம் மாயாமலம் என்று அதை இணைத்து சொல்லுகிறோம். சரி, இப்ப மூணு பொருள் உண்டு என்று யார் சொல்லுகிறார்? குருநாதன் சொல்லுகிறார். அறிவு ஒன்று. இப்ப நம்மளால மறுக்க முடியாத நமக்கு அறிவு இருக்கிறது என்பது யாருக்கும் சந்தேகம் இல்லை. அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டா எல்லோருக்குமே இருக்கிறது அப்படிங்கிறதுல யாருக்கும் ஐயம் இல்லை. ஆனா அறிவில ஆனந்தம் இருக்கிறது. நமக்கு என்ன இப்ப சிக்கல் தெரியுங்களா? அறிவினுள் ஆனந்தத்தை தேடாமல் அறிவு கொண்டு ஆனந்தத்தை தேடுகிறோம். இதுதான் சிக்கல். இப்ப ஏன் ஆனந்தம் நமக்கு வரலன்னு கேட்டா, அறிவுக்குள் தேட வேண்டிய பொருளை அறிவு கொண்டு தேடுகிறோம். தேடி கண்டுகொண்டேன் திரு மாலோடு நான்முகனும் தேடி தேரொணா தேவனை என் உள்ளே தேடி கண்டுகொண்டேன். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலே. திருமூலர் எவ்வளவு சாடுகிறார் பாருங்க. தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ அதுபோல வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலே. தேனுக்குள் இன்பம் எங்கும் செறிந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே.
அப்பா.
உன்னுக்குள்ளதான் அவன் இருக்கிறான், எங்கேயா இருக்கிறான் அப்படிங்கும் போது உனக்குள் இருக்கிறான், உன் உடம்பில், உடம்பின் உயிர், அந்த உயிரினுள் அவன் இருக்கிறானே. எனவே அவன் அங்க தேடு, அங்க தேடுனா தானே அவன் கிடைப்பான். எனவே ஆனந்தம் என்பது சிவத்தினுடைய வடிவம். இறைவனுக்கு வடிவம் ஆனந்தம்ங்க. ஆனந்தமே அப்படின்னு திருவாசகம் தான் சொல்லுச்சு. தொல்லை இரும்பிறவி சுழலும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமே ஆக்கியது எது? திருவாசகம் என்னும் தேன். தேன் என்ன பண்ணுச்சுன்னா ஆனந்தத்தை தரவில்லை, ஆனந்தமே ஆக்கியது. அப்ப ஆனந்தம், அதான் நீங்க திருவாசகத்துக்குள்ள பல இடங்கள ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோநோக்கம்.
இப்ப ஆனந்தம் சிவம் சொன்ன திருவாசகம் மாணிக்கவாசகர் என்னவா நின்று பாடுறான்? ஆனந்தமாகி நின்று ஆடாமோதோ நோக்கம். அவரே ஆனந்தமாயிட்டார். ஏன்? அதுதாங்க அது பண்ணக்கூடிய வேலை. எனவே அறிவு என்கிற ஒன்று, அறிவினுள் அந்த ஆனந்தம் இருக்கிறது. அப்ப அறிவில் இருக்கிற ஆனந்தத்தை அறிய முடியாமல், நுகர முடியாமல், அனுபவிக்க முடியாமல் தடையாக ஒரு பொருள் இருக்கிறது. அந்த தடைதான் ஆணவம் என்கிற மலம். இந்த முப்பொருள் உண்மை நீங்க ஏற்றுக்கொள்கிற பட்சத்துல தான் உங்களுக்கு அதுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அடிப்படைகள் விளங்கும். இந்த மூணு பொருளை ஏற்க முடியாதவர்கள் இந்த உண்மை.